எது துரோகம்? ஒரு கட்சியினுடைய தலைவராக ஒருத்தர் எதுக்கு வைக்கிறாங்க சொல்லுங்களேன்? என்ன பர்பஸ்? ஒரு கட்சிக்கு ஒரு தலைவர்னு ஒருவர் வைக்கிறது எதுக்கு? இவர் நம்மை மிகச்சரியாக வழிநடத்தி இந்த கட்சியை ஆட்சி பொறுப்புக்கு கொண்டு வருவாங்க. இதுக்கு தானே அவர் ஒருத்தர் வந்து தலைவராக வந்து கட்சிக்கு வந்து வைக்கிறாங்க. இந்த கட்சி எம்ஜிஆருடைய கட்சி, ஜெயலலிதா அம்மா வளர்த்த கட்சி. எடப்பாடி பழனிசாமிக்கும் இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் உருவாக்கத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. சரி, ஏதோ விதிவசத்துல ஒரு edappadi palanisamy அந்த பொறுப்புக்கு வந்து வந்துடுறாரு. அப்ப இவர் எம்ஜிஆர் கட்சி தோற்காது, இது எல்லோருமே வந்து நம்பக்கூடியது, எதிர்பார்க்கக்கூடியது. தன் குடும்பத்தை காப்பாற்றி கொள்ள வேண்டும், தான் சம்பாதித்ததை காப்பாற்றி கொள்ள வேண்டும், தன் சம்பந்திக்கு வழக்கு வந்து விடக்கூடாது, தன் மகனுக்கு வழக்கு வந்து விடக்கூடாதுன்னு பாஜக கொண்டு போய் இந்த இயக்கத்தை அடகு வைத்தார். அது சித்தாந்தமோ கொள்கையோ அல்ல, முழுக்க முழுக்க சுயநலத்தின் அடிப்படையில் மட்டுமே அவர் இந்த கட்சியினுடைய முடிவுகளை வந்து எடுக்கிறார்.